கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. எனக்கு அருமையானவர்களே, கடந்த ஐந்து பாகங்களிலே நாம் விழித்திருக்க வேண்டும், எச்சரிப்படைய வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்தில் கூட மீண்டுமாக விழித்திருங்கள் என்ற செய்தியின் தலைப்பை உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிறேன். இன்றைய தினத்தில் செய்திக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு வருகையில் காணப்பட விழித்திருங்கள், ஏழாம் பாகம். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் இங்கே வாசிக்கிறோம். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வருகைக்காக காத்திருக்கிற நமக்கு ஒரு எச்சரிப்பு உண்டு. மனுஷகுமாரன் மீண்டுமாய் கடந்து வரப்போகிறார். தேவகுமாரன் மீண்டுமாய் எவ்விதமாக அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதுபோல மீண்டும் திரும்பி வர இருக்கிறார். எனவே நாம் ஆயத்தப்படுவோம். வருகைக்காக நாம் ஆயத்தப்பட்டு அவரை காண விழித்திருப்போம். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான தேவஜனமே, கிறிஸ்து எப்போதெல்லாம் தம்முடைய வருகை குறித்து பேசினாரோ அப்போதெல்லாம் விழித்திருங்கள் என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். எனவே இந்த செய்தியின் விழிப்பிறப்பு செய்தி ஏழாம் பாகத்தை நான் வருகையிலே காணப்பட விழித்திருங்கள் என்ற தலைப்பிலே நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளுகிறேன். விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்று இயேசு நம்மை எச்சரிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் ஆண்டவர் என்ன நாளிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள். திருடன் என்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமானன் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட வெட்டாதென்றார் அறிந்திருக்கிறீர்களே என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வீட்டு எஜமான் திருடன் வருவான் என்பதை அறிந்திருந்தால், விழித்திருந்தால் அவனை திருட விட மாட்டார்கள்.
எனக்கு அருமையானவர்களே, அவ்விதமாக நாம் விழித்திருப்போம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணிலே நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். விழித்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே விழித்திருப்போம். திருடன் என்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறியாததினால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட விட்டான் என்று அறிவீர்கள் என்று இயேசு அங்கு சொன்னதை பார்க்கிறோம். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் பண்ண போகையில் நடந்த காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம். தன் ஊழியக்காரர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்றும் அவனவனுக்கு தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படி காவல் காக்கும்படி கற்பிப்பான் என்றும் நான் உங்களுக்கு சொல்வதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன் என்று விழித்திருங்கள் என்று முதல் செய்தியை முதல் பாகத்திலே நாம் வாசித்தோம். இந்நாட்களிலே கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டு வருகிறது. வருகையிலே காணப்படுவது மிக மிக அவசியம் நமக்கு. நாம் அதற்காகவே தெரிந்து கொள்ளப்பட்டோம். தேவன் நம்மை தெரிந்து கொண்டது பரலோக ராஜ்யத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக. அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நம்மையும் கொண்டு போகிறதுக்காக அவர் வரப்போகிறார். என கருமையானவர்களே, வருகையில் காணப்படுவது அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமும் ஒரு ஆனந்த பாக்கியமான அனுபவம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, அதே நேரத்தில் விழித்திராமற் போனால் வருகையிலே கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் அநேக பாகங்களை பார்க்கிறோம். பத்து கன்னிகளை குறித்து பார்க்கும்போது அங்கே சொல்லக்கூடிய காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவருடைய வருகைக்கு காண்பட ஆயத்தமாக இருக்க வேண்டும். விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். விழித்திருக்க வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வாசிக்கும் போது, ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்போதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வருகை குறித்து தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டு வருகிறது. எதுவும் தாமதமில்லை, எல்லாம் நிறைவேறி வருகிறது. நம்முடைய நாட்களை நாம் பார்க்கணும். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இயேசு வருவதற்கு முன்பாக நடக்கக்கூடிய எல்லா காரியங்களை குறித்து விவரமாய் தன் சீடர்களுக்கு சொன்ன காரியங்கள் இன்றைய தினத்தில் விசுவாசிகள் எல்லாம் அறிந்திருக்கிறார்கள். ஒருவேளை உலக மக்கள் அதை புரிந்திருக்க முடியாது. ஆனால் தேவ ஜனமாகிய நமக்கு அவர் அடையாளமாக காணப்பட அநேக தீர்க்க தரிசனங்களை சொன்னார். அது இன்று நிறைவேறி கொண்டு வருகிறது. இவ்வுலகத்தில் கர்த்தர் கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம் மிக சீக்கிரத்தில் முடிவிடப் போகிறது. மறந்து விடாதீர்கள், எச்சரிப்பாயிருங்கள், விழித்திருங்கள். எனக்கு அருமையானவர்களே, எல்லாவித தீர்க்க தரிசனங்களும் நடந்தேறி முடிகிறது. கர்த்தருடைய வருகைக்காக விழிப்புடன் ஆயத்தமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது எனக்கு அருமையானவர்களே. எனவே வேதத்தில் வாசிக்கிறோம், நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று, நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசியான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்போது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று சொல்லுகிறார். நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி அங்கு சொல்வதை பார்க்கிறோம். இப்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்போது அது நமக்கு மிக சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி அங்கே எச்சரிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, தேவஜனமாகிய நாம் மிகுந்த எச்சரிப்போடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தரும் பிதாவின் மகிமை பொருந்தியவருமாகிய பூமியிலே இறங்கி வருவார். கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். அவர் வெளிப்படும் போது அவருடைய மகிமையினால் கிறிஸ்து உங்களுக்கு மறுரூபமாகும்படி விழித்திருங்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, பக்தனாகிய யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலாய் அழுகி போன பின்பு நான் என் மாமிசத்திலிருந்து தேவனை காண்பேன் என்று சொல்லி அறிக்கையிடுவதையும் முழங்குவதையும் யோபு சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், என் தோல் முதலாவது அழிந்து போகும், அழுகி போகும், ஒன்றுமில்லாமற் போகும், ஆனாலும் கூட நான் தேவனை காண்பேன் என்று. தேவ பிள்ளையே, அந்த வாஞ்சை உங்களுக்கு உண்டா? சோதித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வருகையில் நாம் காணப்பட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, கைவிடப்பட்டவர்களாக அல்ல, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நமக்கு எனவே இவ்வளோ பெரிய மகிமையான காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி வருகிறார். இந்த நாட்களிலே உலகம் உலகத்துக்கும் செவி சாய்க்காதபடி தேவ சமூகத்தில் வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாயிருப்போம், விழித்திருப்போம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும் போது உங்கள் அறைகளை கட்டப்படத்தக்கவும் உங்கள் விளக்குகள் எரிவதற்காகவும் தங்களை எஜமானன் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்போது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருங்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எஜமான் வரும்போது விழித்திருவர்களாக காணப்படுகிற ஊழியக்காரர்களாக இருப்போம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தைந்து முப்பத்தேழில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான தேவஜனமே, எந்த சமயத்திலும் சகலவித வேண்டுதல்களாலும் விண்ணப்பத்தோடு ஆவியில ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எனக்கு அருமையானவர்களே, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எந்த சமயத்திலும் சகலவித வேண்டுதல்களோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. எனவே விழித்திருங்கள் என்ற செய்தியை உங்களுக்கு ஏழு பாகங்களாக இங்கே நான் தியானித்தோம். அவைகளுக்கு செவி சாய்ப்போம், விழித்திருப்போம். தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.